ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். நயவோன் ஒரு தெய்வம் நானிலத்தே சில மானிடத்தை புயலே எனக் கவி போற்றி செய்யேன் பொன்னரங்கம் எனில் மயலே பெருகும் ராமானுசன் மன்னுமா மலர்த்தாள் அயரேன் அருவினை என்னை எவ்வாறு இன்று அடர்ப்பதுவே. போன பகுதியான 23ஆம் பகுதியில் ராமானுஜர் திருவரங்கர் சந்நிதியின் முழு கைங்கரியத்தையும் ஏற்றுக்கொண்டார். பிறகு திருவரங்கத்தில் கூரத்தாழ்வான், முதலியாண்டான், பெரிய நம்பிகள் போன்ற பேரன்புக்குரியவர் பலர் சூழ்ந்திருக்கையில் உடையவருக்கு தம்பி கோவிந்தரின் நினைவு மேலிட்டது. எவ்வாறேனும் கோவிந்தரை வைணவராக்க வேண்டும் என்று எண்ணினார். யாதவரால் நேரவிருந்த ஆபத்திலிருந்து தம்மை தப்ப செய்தவரும் பகவத் பக்தி பெரும் புலமை நிறைந்த சிறப்பும் கொண்டு விளங்கும் தம் தம்பி உறவாகும் கோவிந்தரை தம் சமயத்தில் சேர்க்க திருவுள்ளம் கொண்டார். எனவே உடையவர் இதற்கொரு உபாயத்தை ஆராயலானார். ஸ்ரீசைல பூரணர் எனப்படும் திருமலை நம்பிகளின் நினைவு அவருக்கு வந்தது. தன் மாமாவான திருமலை நம்பிகளுக்கு தம் எண்ணத்தை கடிதம் மூலம் தெரியப்படுத்தி அதனை ஒரு பாகவதரிடம் கொடுத்து சேர்க்கச் சொன்னார். கடிதத்தை பெற்ற திருமலை நம்பிகள் தம் சீடர்கள் சிலரை அழைத்து கொண்டு காலத்தி சென்று சேர்ந்தார். அங்கிருந்த குளக்கரையில் தங்கி வசிக்கலானார். வழக்கப்படி கோவிந்தர் அக்குளத்திற்கு நீராட வந்தார். இரண்டாம் நாள் வந்தார். குளக்கரையில் தங்கியிருந்த முதிய வைணவரான ஸ்ரீசைல பூரணரை கண்டார். அவரை குழும்பியிருந்த வைணவர்களையும் கண்டார். அவர்களின் பொலிவினை கண்டு தம் உள்ளத்தை பறிகொடுத்தார். திருமலை நம்பிகள் தம் சீடர்களுக்கு சாத்திரங்களின் நுட்பங்களை குறித்து ஆராய்ச்சி கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தார். பூசைக்கு பூ பறிக்க மரமேறி கோவிந்தர் மேலிருந்தபடியே அவற்றை கேட்டு கொண்டிருந்தார். 3 முறை திருமலை நம்பிகள் கோவிந்தரை சந்தித்தார். காலத்தியில் 3 முறை சந்தித்த போதும் திருமலை நம்பிகளின் திருவாய்மொழி வியாக்கியானத்தில் மனதை பறிகொடுத்தார். சைவ சமயத்திலிருந்து வைணவம் சார கோவிந்தர் முடிவு செய்தார். திருமலை நம்பிகளுடன் திருப்பதி சென்றார். திருமலை நம்பிகள் கோவிந்தருக்கு வைணவ தீட்சை செய்தருளினார். மனம் மாறிய கோவிந்தர் மதமும் மாறினார் என்ற செய்தியை திருவரங்கத்திலிருந்த உடையவர் கேட்டு உள்ளம் பூரித்தார்.
பிறகு திருவரங்கத்தில் இருந்து கொண்டு திருவரங்கத் திருக்கோயில் திருப்பணிகளை திருத்தமுற செய்வதில் உடையவர் ஆர்வம் காட்டி வந்தார். பெரிய நம்பிகளிடம் துவைதத்திற்கு பொருள் கேட்டு மகிழ்ந்து வந்தார். கீர்த்தார்த்த சங்கீரகம், சித்தித்ரயம், வியாச சூத்திரம், பஞ்சராத்ராகமம் முதலிய நூல்களை விளக்கமுற கேட்டறிந்தார். இவ்வாறு பெரிய நம்பிகள் உடையவருக்கு மறைபொருட்களை எல்லாம் விளக்கமுற எடுத்துக் கூறி வந்தார். ஒரு நாள் பெரிய நம்பிகள் ராமானுஜரிடம் திருக்கோட்டியூர் நம்பிகளைப் பற்றி பேசத் தொடங்கினார். ராமானுஜரே, இங்கிருந்தும் சிறிது தூரத்தே திருக்கோட்டியூர் என்றொரு தலம் உள்ளது. அங்கே பெரும் புலமை வாய்ந்தவரும் ஆளவந்தாரின் நிறைந்த அன்புக்குரியவருமாகிய திருக்கோட்டியூர் நம்பிகள் எனும் ஸ்ரீ வைணவர் ஒருவர் வாழ்ந்து வருகிறார். அவரை போன்று பெரும் புலமை மிக்கவர் இப்பகுதியில் எவருமே இலர். மேலும் இரகசியமான உபதேசங்கள் சிலவற்றை திருக்கோட்டியூர் நம்பிக்கு மட்டுமே ஆளவந்தார் அருளி செய்துள்ளார். எனவே திருக்கோட்டியூர் சென்று நம்பியிடம் பொதிந்து கிடக்கும் உபதேச செல்வங்களை பெற்று வருக என்று பரிவுடன் கூறினார். இதை கேட்டு உடையவர் பெரிய நம்பிகளிடம் விடை பெற்று கொண்டு திருக்கோட்டியூருக்கு பயணமானார். நம்பிகளின் திருமாளிகை இருக்குமிடத்தை கேட்டறிந்தவாறே கூப்பிய கைகளுடன் நடந்து சென்று நம்பிகளைக் கண்டு அவர் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். தாம் வந்த காரியத்தை உடையவர் பணிவுடன் எடுத்துரைக்க கூறினார். ஆனார் திருக்கோட்டியூர் நம்பியோ அலட்சியமாக நாளை வா என்று பலமுறை திருப்பி திருப்பி அனுப்பினார். இவ்வாறு 18 முறை சென்றும் திருக்கோட்டியூர் நம்பி உடையவருக்கு எந்தவித உபதேசமும் செய்யவில்லை. எனவே திருவரங்க திருப்பணியில் உடையவர் தம் கவனம் முழுவதையும் செலுத்தலானார். கோவிலை செப்பனிடும் பணியை சிறப்பாக செய்து முடித்தார். தளிகைகளை தயாரித்து விநியோகிப்பதற்கு தக்க ஏற்பாடுகளை செய்தார். மண்டபங்கள், நந்தவனங்கள், மலர் சோலைகள், மருத்துவ சாலைகள், நூல் நிலையங்கள் முதலியனவற்றை ஏற்படுத்தி அவை சீராக நடைபெறும் வழியாக செய்தார். சோழ சிற்றரசர் அகலகன் என்பவன் உடையவருக்கு பெரிதும் துணையாக நின்றார். பல திருப்பணிகளை பல துறையிலும் சிறப்பாக முடித்து கொடுத்து கோவில் நிர்வாகத்தை நன்கு பராமரித்து வரும் பொறுப்பை அகலகனிடமே கொடுத்துவிட்டார். 18 முறை திருப்பி அனுப்பிய திருக்கோட்டியூர் நம்பி உடையவரின் பெரும் புலமை, பக்தி சிறப்பு, திருப்பணி ஈடுபாடு முதலியனவை பற்றி பலரிடமும் பல முறை கேட்டறியும் வாய்ப்பு கிட்டியது. எனவே சீடன் ஒருவனை அனுப்பி உடையவரை தண்டும் பவித்திரமுமாக தாம் ஒருவர் மட்டுமே வருமாறு சொல்லி அனுப்பினார். அழைப்புக்குகந்த உடையவர் கூரத்தாழ்வாரையும் முதலியாண்டானையும் கூட்டிக் கொண்டு விரைந்து சென்று திருக்கோட்டியூர் நம்பிகளின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி நின்றார். தனித்துதானே வர சொன்னோம், இவர்களிருவரையும் கூட்டி வந்ததேன் என்று நம்பிகள் உடையவரை வினவினார். தங்கள் ஆணைப்படியே தான் வந்துள்ளோம். தண்டும் பவித்திரமுமாகவன்றோ வர சொல்லியது தேவரீரின் ஆணை என்று விடை கூறி முதலியாண்டானை தண்டாகவும் கூரத்தாழ்வாரை பவித்திரமாகவும் காட்டி நின்றார் உடையவர். உடையவரின் சாதுரியத்தைக் கண்டு வியந்த நம்பிகள், அப்படியாயின் நான் கூறப்போகும் ரகசியார்த்தங்கள் உங்கள் மூவரிடமும் மட்டுமே இருக்க வேண்டும், வேறு எவருக்கும் உபதேசிக்கலாகாது என்ற நிபந்தனையிட்டு பின்னர் திருமந்திரத்தின் ரகசியங்களை எல்லாம் விளக்கமாக கூறி உபதேசித்தருளினார். நான் உமக்கு உபதேசித்த மந்திரம் வைகுந்த பதவியை அளிக்க வல்லது. நீர் யோக்கியர் என்பதாலேயே யாருக்கும் எட்டாத இம்மந்திரப் பொருளை உமக்கு உபதேசித்தேன். எனவே இம்மந்திரத்தை வேறொருவருக்கு உரைக்க வேண்டா என்று திருக்கோட்டியூர் நம்பிகள் உடையவருக்கு விடை கொடுத்தனுப்பினார். மந்திரத்தின் உட்பொருள் அறிய பெற்ற உடையவரின் முகம் ஞானத்தால் பல மடங்கு ஒளி வீசியது. நம்பிகளின் திருவடிகளை சிந்தித்தவாறே திருவரங்கம் நோக்கி புறப்படலானார். ஆனால் அவரது கால்கள் திருக்கோட்டியூரில் இருக்கும் திருமாலின் கோவிலை நோக்கி செல்லலாயின. உபதேசம் பெற்ற மறுநாளே உள்ளூரில் இருக்கும் அனைவரையும் கோவிலுக்கு வருமாறு அழைத்தார். எல்லோரும் கோவிலுக்கு வாருங்கள், விலையுயர்ந்த ரத்தினம் ஒன்றை தருகிறேன் என்று கூறிக்கொண்டே சென்றார். இளைஞரும் முதியவரும் என்று பலதாரும் உடையவரை பின்பற்றி சென்றனர். மகான் ஒருவர் இவ்வாறு கூவி அழைக்கிறார் என்பதை கேட்டோர் அனைவரும் தம் தம் வேலைகளை அப்படி அப்படியே விட்டுவிட்டு திருக்கோட்டியூர் கோயிலின் முன் திரண்டனர். பிறகென்ன நடந்தது? ராமானுஜர் தரப்போகும் ரத்தினம் என்னவாக இருக்கும்? அதனை அடுத்த பகுதியில் காணலாம். அதுவரை ராமானுஜரின் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இந்த காணொளியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.